பிசாசினுடைய ஆயுதங்கள்ல மிக முக்கியமான ஆயுதம் மக்களுடைய விசுவாசத்தை கெடுக்கிறதுக்கு, மக்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை கெடுக்கிறதுக்கு, தேவனோடு உள்ள உறவை கெடுக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னா குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி. எப்ப பார்த்தாலும் குற்ற மனசாட்சியை உள்ள கொடுத்து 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 மக்களை எழும்ப விடாமல், தைரியமா நிக்க முடியாம, பிசாசுக்கு முன்னால் நிற்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியம், நான் நீதிமான், நான் நீதிமான் என்கிற உணர்வு இல்லைன்னா பிசாசுக்கு முன்னால உங்களால் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. குற்ற உணர்ச்சி உங்களை தோற்கடிக்க பண்ணும். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, ஜாக்கிரதையாயிரு, கவனமாயிரு, எச்சரிப்பாயிரு, நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து என்ன